Hi guys, welcome to Soul of Sharmis. மனதோட இணைந்திருங்கள். நான் உங்கள் ஷர்மி. உங்களோட இனிமையான நேரங்களை என்னோட பகிர்ந்து கொள்ள வாங்க டாபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic the power of self discipline. அடுத்தவங்களை ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நாம நம்மளை ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தியரியும் இருக்குது நண்பர்களே. அதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான விஷயங்களில் ஒன்று ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒழுக்கம் நம்மக்கிட்ட இல்லை என்றால் வெற்றி என்பது நமக்கு எட்டா கனியே நண்பர்களே. உங்கள் கனவு கனவாகவே இருக்கும், அதுக்கு உயிரோட்டமே இருக்காது. அப்படி ஒரு ஒழுக்கம் பற்றி நம்ம பேசும் பொழுது இதை ரெண்டு விதமாக சொல்லலாம். ஒன்று டிசிப்ளின், இன்னொன்று செல்ஃப் டிசிப்ளின். இதை எப்படி ஈஸியாக நம்ம புரிய வைக்கிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசிப்ளினாக இருக்கிறது அப்படின்றத நாம் ஒரு பொதுவான இடங்களில் அம்மா அப்பா முன்னாடி, கணவர் முன்னாடி, மனைவி முன்னாடி, சிஸ்டர்ஸ் உறவினர்கள் முன்னாடி, இல்லை ஒரு டீச்சர்ஸ் முன்னாடி பொதுவான இடங்களில் கண்ணியமாக நடந்துக்கிறது, சிகரெட் பிடிக்காமல் இருக்கிறது, தண்ணி வடிக்காமல் இருக்கிறது, தவறான வார்த்தைகள் பேசாமல் இருக்கிறது, அதிகமாக கோவப்படாமல் தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் வந்து ஒழுக்கம் அப்படின்னு சொல்லலாம். சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின்னா என்ன? யார் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு சுய கட்டுப்பாடோட ஒரு செல்ஃப் டிசிப்ளினாக ஒரு பிரின்சிபலோட வாழறதை தான் நாம் இங்கே சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நான்கு விஷயங்கள் இல்லாதவங்க, இந்த நான்கு விஷயங்களை கடைபிடிக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக வெற்றி அப்படின்ற ஒரு படிக்கட்டை ஏறவே முடியாது அப்படின்றது உறுதியாக சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நாலு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு டைம். டைமில் டிசிப்ளினாக இருக்கணும். அந்த டைமில் டிசிப்ளினாக இருக்கிறதுனா என்ன? 9 மணிக்கு நான் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா 8:55க்கே என்னை நான் தயார்படுத்தி 8:55க்கெல்லாம் நான் போய் அங்கே நான் வந்துட்டேன் அப்படின்னு போய் நிற்கிறது தான் அந்த டைம்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. ஒரு நேரம் யார் சரியாக கையாள தெரிகிறதோ, யார் ஒருத்தருக்கு இந்த நேரத்தோட மதிப்பு தெரிகிறதோ கண்டிப்பாக அவங்க வெற்றிக்கான படிக்கட்டை ஏறியே தீருவாங்க. அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது நண்பர்களே. ஆனால் டைம் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? 9 மணினா 9:30 மணிக்கு தான் போவோம். 10 மணிக்கு வரணும் அப்படின்னா 10:30 மணிக்கு தான் போவோம். எல்லாரும் வரல, நான் போய் சீக்கிரம் என்ன பண்ண போகிறேன், எல்லாரும் வந்த பிறகு நம்ம போய்க்கலாம், ஒரு 10 நிமிஷம் தானே லேட் ஆச்சு, ஒரு 5 நிமிஷம் தானே லேட் ஆச்சு அப்படின்ற இந்த ஒழுக்கம் இல்லாத விஷயங்கள் நமக்கு எல்லாத்துலேயுமே வரும். ஸோ இந்த நேரத்தை யாரெல்லாம் இன்றைக்கி நம்ம வெற்றியாளர்கள் அப்படின்னு பார்க்குறோமோ, யாரெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் அவங்கக்கிட்ட இந்த ஒரு பங்க்சுவல் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று நேரம். நேரத்தை சரியாக கையாள தெரிகிறவங்க, நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரிகிறவங்க. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தில் ஒழுக்கம், மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த பணத்தை கையாள தெரியாதவர்கள், இந்த பணத்துக்கிட்ட ஒரு இது வந்து ஒரு பியூர் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜின்னு சொல்லலாம். மணி வந்து இன்னைக்கு எல்லாருமே வெல்த்தை நோக்கி ஓடிட்டே இருக்கணும், வெற்றி அடையணும், என்னோட கெரியரில் நான் வெற்றி அடையணும், என்னுடைய ட்ரீம்ஸை நான் வந்து அச்சீவ் பண்ணணும், இது எல்லாத்தையும் இன்டர்கனெக்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி தான். இந்த பணம் அப்படின்ற ஒரு தேவை எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது வந்து ஒரு பியூர் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். பணம் அப்படின்றது ஒரு ஆற்றல். அப்போ அந்த ஆற்றல் நம்மக்கிட்ட நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பணத்துக்கான ஒரு டிசிப்ளின் நிச்சயம் நம்மக்கிட்ட இருக்கணும் நண்பர்களே. அப்படி என்ன மணிக்கான ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னா, எவ்வளோ பணம் நம்மக்கிட்ட வருது, எவ்வளோ பணம் நம்மளை விட்டு போகுது, நம்ம யாருக்கு கொடுத்துருக்கோம், எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், இதில் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு கணக்காது நம்மக்கிட்ட இருக்கணும். நிறைய பேர் பாருங்கள், வாழ்க்கையில் யாரெல்லாம் முன்னுக்கு வராமல் இருக்காங்களோ, நான் தோற்று போயிட்டுருக்கேன்னு சொல்கிறாங்களோ, அவங்கக்கிட்ட இந்த 4 விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக தவறு செய்திருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். 100க்கு 200% அது வந்து உண்மையாகவே பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பணம் நம்மக்கிட்ட வந்திருக்கு அப்படின்னா அதை எழுத தெரியணும், அதை யாருக்கு செலவு பண்ணியிருக்கோன்னு தெரியணும், எதுக்காக செலவு பண்ணியிருக்கோன்னு தெரியணும். அப்போ அந்த ஒரு பணம் எதற்காக தேவைப்படுது, எதற்காக தேவைப்படல. இப்போ நம்ம ஒரு ட்ரீமே அச்சீவ் பண்ணணும், நான் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னா அந்த 1 கோடியை நீங்கள் எப்படி சம்பாதிப்பீங்க, ஒரு பிளான் இருக்கணும். அப்போ அந்த 1 கோடி உங்ககிட்ட எப்படி வரும், அதுக்கும் ஒரு பிளான் இருக்கணும், ஒரு தியரி இருக்கணும். அது மணி மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த தவறுகள்லாம் நம்ம செய்துட்ருக்கோமா? கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவாங்க. 30,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க, மந்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா 1 ரூபா கூட இருக்காது, எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் கடன் வாங்கியிருப்பாங்க. ஆமாம் அப்படின்னா கமெண்ட்டில் எஸ் பண்ணுங்கள். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா மணி மேனேஜ்மெண்ட். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் டிசிப்ளின். கண்டிப்பாக ஆரோக்கியத்திலும் ஒழுக்கம் வேணும். டெய்லி காலைல எழுந்திரிக்கணும்னு நினைக்கிறேன், எழுந்திரிக்கிறதே இல்லை. சூரிய உதயத்தை பார்த்தே பல வருஷம் ஆகுது, எழுந்திரிக்கலாம், நாளைக்கு எழுந்திரிக்கலாம், நாளானைக்கு எழுந்திரிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆரோக்கியத்தை பற்றின ஒரு ஒழுக்கம் இல்லா தன்மையும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அடுத்த படிக்கட்டுக்கு நம்ம போகவே முடியாது. வெற்றி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அதுக்கான சின்ன சின்ன சாவிகள் இந்த 4 விஷயங்கள். ஸோ மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்திலும் கண்டிப்பாக சுய ஒழுக்கம் வேணும். கண்டபடி சாப்பிட்றது, கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, ஒரு காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னா செய்யாமல் இருக்கிறது, தண்ணி குடிக்கணும் அப்படின்னா குடிக்காமல் இருக்கிறது, ஏதாவது ஒன்று ஒரு நாள் ஃபுல்லாக டீயே குடிச்சிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு தெரியும் இது தப்பு, இதை செய்யக்கூடாது, இது உடல் நலத்திற்கு கேடு அப்படின்னு தெரிஞ்சால் கூட நான் ஒரு 10 டீ குடிப்பேன்ப்பா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்கிறதையே பெருமையாக நினைக்கிறவர்களும் நிறைய நபர்கள் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆரோக்கியம் அப்படி நம்மளோட எல்லா வீடியோ பதிவுகள்லையும் அந்த ஆரோக்கியம் இடம் பெற்றுக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம்தான் நம்மளோட வாழ்க்கையை அழகாக்குறது. நான் இப்போ என்னோடய கனவை அடைஞ்சிட்டேன், என்னுடைய சந்தோஷமான நான் வீடை கட்டிட்டேன், என்னுடைய கெரியரில் நான் ஜெயிச்சிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். ஆனால் நான் ஆசை ஆசையாக கட்டின வீட்டில் நான் வாழாமல் ஆரோக்கியம் இல்லாமல் போய் அதில் போய் படுத்து கிடக்கிறேன் அப்படின்னா எதுக்காக நம்ம வந்து அந்த கனவை அச்சீவ் பண்ணோம்? அப்போ நீங்கள் எதை விட்டுட்டீங்க? உங்கள் கனவை ஜெயிச்சிட்டீங்க, உங்கள் சந்தோஷத்தை விட்டுட்டீங்க. அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி நம்மக்கிட்ட நிலச்சி இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியத்திலும் ஒழுக்கம் அப்படின்றது தேவை. இது மூன்றாவது. அடுத்து நான்காவது, ரிலேஷன்ஷிப், உறவு முறைகளில் ஒழுக்கம் தேவை. அது கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். யாரெல்லாம் நான் என் வாழ்க்கையில் நான் தோற்று போய் நிற்கிறேன், என்னை ஏமாத்துறாங்க, என்னை சுற்றி உள்ளவங்களாம் ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு உங்ககிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட டிசிப்ளின் இல்லாதது தான் காரணம். உங்ககிட்ட இல்லை அந்த டிசிப்ளின். நீங்கள் ஒரு வரைமுறையோட நான் இப்படி தான் இருப்பேன், இந்த பிரின்சிபலோட தான் வாழறேன்றவங்க யாருமே என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வரைமுறை தெரியும், அந்த கோட்பாடு இருக்கும் அவங்கக்கிட்ட. அப்போது ஒரு உறவுமுறை யார்கிட்ட வேணாலும் பேசலாம், யார்கிட்ட வேணாலும் பழகலாம், யார்கிட்ட வேணாலும் அவங்க ஏமாற்றிட்டாங்க, இவங்க ஏமாற்றிட்டாங்க, இவங்க கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த டிசிப்ளின் இல்லை. இந்த 4 விஷயங்களில் நீங்களோ இல்லை உங்களை சுற்றி உள்ளவர்களோ இல்லை வாழ்க்கையில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றவங்க இந்த 4 விஷயங்களை தேடி பாருங்கள். இதில் ஏதாவது தவறு செய்துட்ருக்கோம் அப்படின்னா அதை நம்ம மாற்றி அமைத்து கொள்ளும் பொழுது நாம் மாறாத வரைக்கும் இந்த உலகம் மாறாது நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.